உங்களுக்கு சவாலாய் சொல்ற செய்தி என்ன தெரியுங்களா? நியாயப்பிரமாணம் அவ்வளோ கொடுமையானது. கிறிஸ்துவின் பிரமாணம் நமக்கு ஒரு ஜீவனை கர்த்தர் கொடுத்தார். இப்ப கல்லு மட்டும் இருக்குது. சொல்லல அடிச்சவனுங்களும் கல்லுல அடிக்க நினைச்சவன் ஆளே இல்லை. இப்போ தண்டிக்க வேண்டிய ஒரே ஒரு நபர் ஆண்டவரா இருக்கிற இயேசு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மகளே, உன் மேல கல் அடிக்கிற ஒருத்தன் கூட இல்லையா? நான் இப்படி நினைச்சேன், எனக்கு அப்பவே தெரியும் எல்லாம் பாவிகள், இருந்தாலும் அவனுங்க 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 ஒரு வெளித்தோற்றமா இருக்கிறாங்க. நியாயப்பிரமாணத்தை மீறி நாங்கள் பரிசேயர்கள், நாங்கள் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்கள், நாங்கள் நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறவர்கள், நாங்கள் பிரதான ஆசாரியர்கள், நாங்கள் வந்து லேவியர்கள், இப்படி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற மக்கள். ஒரு வார்த்தை சொன்ன, மகளே, இனி பாவம் செய்யாதே, உன்மேல் நான் கல் எறிகிறதில்லை, நான் தண்டிக்க வரவில்லை, நான் ரட்சிக்க வந்தேன் என்று அவருடைய மன்னிப்பின் சுபாவத்தை.